பல வேடமாகும் பரணாரிபாகன் பசுவேறும் எங்கள் பரமல் சலமகளோடருக்கு முடிமேலணிந்த உளமே புகுந்த அதனால்
மலர் மிசையோடு மாலும்
மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேறு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தளர் குழலியோடு விசையற்கு நல்கு குணமாய வேடவியல்
மத்தமும்
மதியும் நாக முடிமேலணிந்து உளமே புகுந்த கதனால் புத்தருடமனைவாரி அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே. அத்தகை நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
தேனமர்
பொழில் குழாலை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொனெங்கும் நிகழ நான் முகநாரியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவள் தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வான் அரசாழ்வராணி நமதே.
அரசாழ்வராணை நமதே. அரசாழ்வராணை நமதே.
செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கமாதுளம்பூர் மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மின்படி குங்கும தோயமைன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றல் துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளே பனையும் கொழுந்தும் பதிகொண்டவேரும் பனிமலர் பூ கனையும் கருப்பு சிலையுமென் பாசாங்குசமும் கையில் அடையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே.
அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு
செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவேவிருவி.
பிரிந்தேனி நண்பர் பெருமையில் நாத கருமணிந்தால்
மறிந்தே விழும் நரகு குறவாய மனிதரையே.
மனிதரும்
என்று சொல்லக்கூடியது மிகவும் பாக்கியம் பெற்றது. தான் பிறந்த பயனை, தான் எதற்காக இப்பூமிக்கு வந்தோமோ என்ற அப்பயனை அனுபவித்து மகிழ்ச்சி பெறுகின்றது அந்த பூஜைக்கு செல்லக்கூடிய அத்தனை பூவும் திரவியங்களும். சிறப்பான பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இந்நேரத்தில் அன்னையினுடைய நாமத்தை நாம்
புருவி செப்புரை
நம் கவலைகளை மகிழ்ந்து நம் இன்னல்களை மறந்து அந்த அன்னையிடத்தில் அமைதியாக நம்முடைய பிரார்த்தனைகளை செய்வோம்.
அருதிய
புண்ணியத்திலேயே பெரிய புண்ணியம் எது தெரியுமா? நாம் தரிசிப்பது என்பது புண்ணியம்தான். ஆனால் பிறர் தரிசிப்பதற்கு நாம் உதவுவது என்பது அதைவிட பெரிய புண்ணியம். அதனால ஒருவருக்கொருவர் இடிக்காது, மறைக்காது அனைவரும் அன்னையை தரிசிக்க வேண்டும், இந்த கும்பாபிஷேகத்தை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பொறுப்போடு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று மீண்டும் உங்கள் அனைவரிடத்திலும் பணிவன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
கதியுருவத்தில் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுரு வெள்ளம் கருள் கண்டாய் கமலாலயனோ
மதியுருவேணி
மகிழனுமாலும் வணங்கி என்றோ சேவடியாய் சிந்துராரண சுந்தரியே சுந்தரி எந்தை துணைவியல் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினார் மகிழ தலைமேல் அந்தரி நீலி அழியாதகள்.
துதியுரு
ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு நிமிஷம் உள்ளாகி ஒன்னாக ஒன்னாக கும்பாபிஷேகம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. ஒவ்வொரு கோபுரத்திலும் அந்த கலசத்திற்கான
ஓம் சக்தி,
ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி.
முக்கண்ணியை தொழுவார்க்கு, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே. அருள்மிகு புன்னைநல்லூர் மாரியம்மனை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே.
கலையாத கல்வியும் கலையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பில் இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும்.
தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியமும் கோணான கோடும் ஒரு துன்பமில்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அழையாளி அருதிகளும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே சகல செல்வங்களும் தரும் இமயகிரியாதியம்
அழகு புகழ் பெருமை இளமை பணிதுணவு வாழ்நாள் வெற்றியாகும் நன்னூல் நுகர்ச்சி புகைதரு 16 பேரும் தந்தருளி சுகானந்த வாழ்வு அளிப்பாய். சுகித குணதானி பரிபாலி அனுகூலி திரிசூலி.